என்டிஏ அரசாங்கம் கொண்டு வந்த சட்டங்களை வந்து மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், அவ்வளவுதானே. அதுல ஏற்றுக்கொண்டதுல வந்து கொஞ்சம் வந்து முன்ன பின்ன இருக்கும் வச்சுக்கோ. பட் இருந்தாலும் மக்கள் திருப்பி அவங்களுக்கு தானே ஆட்சி அதிகாரத்தை கொடுக்குறாங்க மேடம். இன்னொன்னு மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் சி அதாவது பிரியனையா சொன்ன மாதிரி அந்த கூட்டணி கட்சிகள், ஐஎன்டிஏ உள்ள கூட்டணி கட்சிகள்ல வந்து அவங்க விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லாததுனால ஒரு ஓப்பனா சொல்லியிருக்கிறாங்க, காங்கிரஸ் இன்னும் நூத்தி ரெண்டு சீட்டுக்கு மேல அங்க கண்டெஸ்ட் பண்ணியிருந்தால் ஓகே, இப்ப காங்கிரஸ் வந்து அங்க கூட்டணியில வந்து நூத்தி ரெண்டு சீட்டு தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. அது நூத்தி ரெண்டு சீட்டுக்கு மேல ஒதுக்கி இருந்தால் ப்ராபபிலிட்டி நிறைய இருந்திருக்கும்.
நூத்தி மூன்று.
காங்கிரஸ் அதாவது மகா விகாஸ் அகாடி வந்து லீட் எடுக்கிறதுக்கு இன்னும் வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கும். நான் சொல்லலைங்க, பொதுவெளியில சொல்றாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு சிஎம் கேண்டிடேட் உத்தவ் தாக்கரே சொல்றாரு, சிஎம் கேண்டிடேட் யாராவது ஒருத்தர் நிறுத்திருக்கணுங்க. நம்ம சிஎம் கேண்டிடேட் நிறுத்தாதனால இப்போ வந்து அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வாக்கு சரிவு ஏற்படுகிறது அப்படின்றாங்க. சோ அந்த அந்த அதாவது என்டிஏ
இல்ல அதான் பாஜக என்டிஏ கூட்டணியிலேயே முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு அறிவிக்கல.
பட் இப்ப தெரியும். சரி, அதான் கரெக்டா இல்ல இல்ல அப்படி இல்லைங்க.
எப்போதும் எல்லா தேர்தல்கள்லயும் முதலமைச்சர் வேட்பாளரையோ அல்லது பிரதமர் வேட்பாளரையோ முன்னிறுத்தாம காங்கிரஸ் தேர்தலை சந்திப்பாங்க.
அதான் நீங்க ஏன்
அதோட தொடர்ச்சியா கூட இதை பார்க்கலாம். ஆனா பாஜக அப்படி முன்னிறுத்தி தானே தேர்தலை சந்திச்சிருக்காங்க.
இல்ல இல்ல
இப்ப அது அந்த அந்த முடிவுல இருந்து பாஜக பின்வாங்குச்சு அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லைங்க, அதாவது ஏக்நாத் ஷிண்டே வந்து ஏற்கனவே வந்து இன்கம்பன்ட் சீஃப் மினிஸ்டர், ஓகே, அதனால அவங்களுக்கு வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ் இருக்கு. நீங்க வந்து அவர்களை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒரு ஸ்ட்ராங்கான முகத்தை கொண்டாந்தாலும் வீழ்த்த முடியும். அதுதான் சொல்றேன். அதாவது நீங்க நான் சொல்ற ஐஎன்டிஏ கூட்டணி வின் பண்றதுக்கான வாய்ப்புகளை சொல்றேன். நீங்க வந்து பிஜேபியா சொல்லலான்றீங்க. பட் பிஜேபியில வந்து ஏக்நாத் ஷிண்டே அவர்களோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த முகத்தை வந்து மக்கள் ஏற்றுக்கொண்டதுனாலதான் வந்து உங்களுக்கு வாக்களித்து இருக்கிறார்கள். ஓகே, அந்த
இல்ல
சொல்லவே இல்லையே.
ரிசல்ட் தான் இங்க பாக்குறோம்.
பிஜேபி
நீங்க அதை வீழ்த்த
சொல்லவே இல்லையே,
சிஎம் கேண்டிடேட்டை பற்றி அப்படி சொல்லவே இல்லையே,
வேண்டும்
இல்ல அப்படி
அந்த கட்சி தலைமையே சொல்லல,
யார் சார்?
இல்ல இல்ல அத
நீங்க சொல்றீங்க.
சார் இல்ல
கட்சி
இல்ல இல்ல அத
சார்
தலைமையே சொல்லலை சார்,
பாஜக பாஜக
சார்
அந்த கட்சி தலைமையே சொல்லலையே
ஏற்றுக்கொண்டிருந்தால்
இன்கம்பன்ட் சீஃப் மினிஸ்டர் இருக்கனால
இதுவரையிலும்.
இப்ப நூற்று நூற்று நாற்பத்தைந்து தொகுதிகள்ல பாஜக தான் போட்டியிடுறாங்க.
ஆடட் அட்வான்டேஜ் சொல்றேன்.
அந்த எண்ணிக்கை சீட் ஷேரிங்ல கூட பாஜக தானே அதிக இடங்களை வச்சிருக்காங்க.
அவங்களே சொல்லலை.
அப்போ அவர்தான் முகமா
தேர்தலுக்கு அப்புறம் முடிவு பண்ணுவோம் தான் சொல்லிருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
இருந்திருக்கார் அப்படின்னா அப்ப அவன் அந்த கட்சிக்கான இடங்களை வந்து அதிகமா பகிர்ந்திருக்கலாமே.
தேர்தலுக்கு அப்புறம் முடிவு பண்ணுவோம்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல அதாவது ஒவ்வொரு இல்ல ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குங்க. அதாவது அவங்க சொல்லணும், நான் இப்ப இன்கம்பன்ட் சீஃப் மினிஸ்டருக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா மக்கள் வந்து அங்க போகும்போது அவர் தான் சீஃப் மினிஸ்டரா இது பண்ணி வாக்களிப்பாங்க. ஆனா புதிதாக வருகின்ற கூட்டணி கட்சிகளுக்கு அதுல கம்பல்ஷன் இருக்கு. நீங்க எந்த முகத்தை எதிர்த்து போட்டியிடுறீங்க. இப்போ வந்து இன்னைக்கு அவர் களத்துல போய் தேர்தல் வாக்குறுதி கேட்கிறாரு அப்படின்னா அவர் நான் சீஃப் மினிஸ்டர் தான் கேட்பாரு. அவரு நான் வந்து நான் இனிமே வரப்போற சீஃப் மினிஸ்டர் கேட்க மாட்டார். ஸோ அந்த ஒரு ஆடட் அட்வான்டேஜ் இருக்கிறதுனால ஐஎன்டிஏக்கு அந்த அட்வான்டேஜ் இல்ல. பட் அதை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, உத்தவ் தாக்கரே சொல்றாருங்க. நான் சொல்றேன்னா சரி, நீங்க வந்து சொல்லலாம் பிஜேபிக்கு ஆதரவா பேச சொல்றேன்னு சொல்லலாம். பட் உத்தவ் தாக்கரே சொல்றாரு, நம்ம வந்து ஒரு எதிர்கட்சி எதிர்கட்சி கூட்டணியில இருக்கிறோம், ஒரு முதலமைச்சர் வேட்பாளரை கொண்டு போயிருந்தா ஆடட் அட்வான்டேஜா இருந்திருக்கும்னு சொல்றாரு அவர். அதுதான் நான் சொல்றேன். நான்
சரி, இல்ல இப்போ இன்னொரு மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அங்க இருந்த பிரச்சனைகள் என்பதுல பிரதானமாக பேசப்பட்டது என்று பார்த்தால் விவசாயிகளோட பிரச்சனை வந்து பெருவாரியாக பேசப்பட்டது. அவர்களுக்கான உரிய விலை கிடைக்கவில்லை என்பது முக்கியமாக பேசப்பட்டது. சோயாபீன் விவசாயிகளுக்கான பிரச்சனை என்பது பெரிதாக பேசப்பட்டது. இப்போ இதெல்லாம் எந்த அளவிற்கு நீங்கள் சொன்ன அந்த ஏக்நாத் ஷிண்டேவனுடைய அந்த அட்ரஸ் பண்ண விதம் என்னவாக இருந்தது?
சரி, வருடா வருடம் பாத்தீங்கன்னா இந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு விளைவித்த காஸ்ட்டுக்கு பிளஸ் பிப்டி பர்சன்டேஜ் எம்எஸ்பி கொடுத்து கொண்டு வருகிறார்கள். கண்டிப்பாக ஓகே. அதுல வந்து அவர்களுக்கு அவங்களுக்கு என்ன
சார் கொடுக்கலங்கிறதா தயவு செஞ்சு சொல்றேன், தெரிஞ்சு
சார் சார்
சரி
சொல்லுங்க, இல்லைன்னா
சார் சார்
கொடுக்கல சார்.
சும்மா இருங்க.
தயவுசெய்து
எங்களையே வேதனைப்படுத்துறீங்க.
திரு சுப்பிரமணியன்,
உங்களை வேதனைப்படுத்தல சார்.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னால என்ன நெல்லு விலையோ அதான் இன்னைக்கு இருக்கு,
இல்ல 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 ஐயா ஐயா ஐயா
ஓகே
தெரியாம பேசுறீங்க.
ஒன்னே ஒண்ணு,
ஓகே ஓகே, அவர் அவர் பேசி
அதுக்கு தானே
திருச்சி வேலுசாமி திருச்சி வேலுசாமி
முடிச்சிடட்டும்.
போராட்டமே.
சரி,
ஐயா போராட்ட
அது
மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ் கொடுக்கலங்கிறதா
அல்ல போராட்ட
சுவாமிநாதன்
போராட்டமே.
இல்ல
சுவாமிநாதன்
கொடுக்கறாங்கன்னு சொல்றீங்களே.
நீங்க போய் பாருங்க sir. Hello sir
Swaminathan
இல்ல
sir ஒரே நிமிஷம் இருங்க
recommendation
தயவு செஞ்சு
சார்.
implement பண்ணல சார்.
இல்ல எது எது எது
நீங்க தப்பா பேசுறீங்க சார்.
சார் கிடையாது கிடையாது.
பரிந்துரைக்கப்பட்டதோ அது விலையாக நிர்ணயிக்கப்படவில்லை அப்படின்றதுதான் அவர்களோட பிரச்சனையா இருக்கு.
வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுறீங்க.
சுவாமிநாதன் ரெக்கமெண்டேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்னு பாயிண்ட்.
வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுன்னா சொல்றாரு, அவர் வேலை பாய்ச்சல, அதனால
பண்ணலைங்கிறதான பிரச்சனையே
அதான் பிரச்சனை இங்க.
தான் மக்
ஆக்சுவலா உற்பத்தி செலவோட ஐம்பது பர்சன்ட்
பார்க்கலாம். அந்த பிரச்சனை இங்க வர இங்க பிரதிபலிக்கு
சரி,
கூட்டி கொடுக்கணும் சார்.
தான் பார்ப்போமே
இல்லை சார்,
அவர் முடிச்சிட்டோம்.
சார். அந்த நீங்க சொல்றது பிரச்சனை, அது பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள்.
சார்.
அது வேற விஷயம்,
அது வேற
யார் சொல்றது உண்மைன்னு
அது வேற
சார்.
மக்கள்
ஏன்
விஷயம் சார்.
தெரிஞ்சுப்பாங்க.
சார் மாத்தி மாத்தி பேசுறீங்க?
இல்ல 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 அவர் அவர்
மாத்தி பேசல, மாத்தி
சும்மா ஏதோ பொழுதுபோக்கு பேசாதீங்க.
முடிச்சட்டும்.
பேசல, மாத்தி பேசல சார்.
இல்ல இல்ல நான் நீங்க இல்ல
நான் என்ன சொல்றேன்
விவசாயிகளுடைய போராட்டம் என்ன சார்? அது சொல்லுங்க முதல்ல.
இல்ல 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 இல்ல
மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ் கொடுக்கல அப்படிங்கறதான
சார், விவசாய
உணர்ச்சி வச
போராட்டம் ஒன்றரை வருஷம் நடந்துச்சு.
இல்ல
அதுவே இல்ல. எந்த ஊர்ல இருக்கீங்க நீங்க?
இல்ல உணர்ச்சி வசப்படாம பேசலாம்
அரசாங்கம் கொடுத்தா ஏங்க
சார்
திரு திருச்சி வேலுசாமி.
பேசுறது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல மக்கள்
இப்படி பச்சையாக போய் சொல்றது
மக்கள் பார்த்து முடிவு பண்ணட்டும் சார்.
பாக்குறாங்க. இல்ல அதைத்தான் நான்
சார்
என்ன
பேசிட்டு இருக்கேன்.
அதாவது
சொல்றது இத?
சரி, குறுக்கிட வேண்டாம் ரொம்ப அதிகமாக.
ஒன்றரை ஆண்டுகள் போராடின விவசாயிகள் லட்சக்கணக்கில் போராடினா எதுக்காக
திரு திரு சுப்பிரமணியன்,
அதுக்கப்புறம் யார் வின் பண்ணாங்க அந்த சார்?
போராடினா தெரியாம பேசுறீங்க.
பஞ்சாப்ல யார் சார் வின் பண்ணாங்க? அந்த போராட்டத்தை யார் சார் நீங்களா வின் பண்ணீங்க?
அது பேசுறது வேற சார். நீங்க என்ன சொன்னீங்க?
ஆ இல்ல இல்ல இல்ல
மினிமம் சப்போர்ட்டிங்
இல்ல
இல்ல
பிரைஸ் ஒரு ஆண்டாண்டு கூட்டி கொடுக்குறீங்க.
எம்எஸ்பி இருந்ததுன்னு சொன்னீங்கல்ல திரு சுப்பிரமணியன், அது பரிந்துரைக்கப்பட்டது இல்லை என்பதுதானே பிரச்சனை.
கூட்டி கொடுத்தாங்களா சொல்லுங்க. எங்க வயநாடுல குறைஞ்சு போறீங்க.
ஆனா அது நிர்ணயிக்கப்பட்டதுன்னு சொன்னீங்கல்ல, அது முரணான கருத்து என்பதை தான் அவங்க குறிப்பிடுறாங்க.
வாரணாசியில போன தடவை வாங்க ஓட்ட விட ரெண்டாவது தடவை மோடி குறைஞ்சு போயிட்டாரு, வீட்டுக்கு போயிட்டாரா?
சரி, திரு திருச்சி வேலுசாமி
நீங்க போக சொல்லிருவீங்களா
மேடம் அபிநயா சார் ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க, அவர் பேசி முடிச்சிட்டோம். சொல்லுங்க.
அதாவது சார் எம்எஸ்பியில வந்து அவங்க என்ன பிரைஸ் டிட்டர்மைன் பண்ணிருக்கிறாங்களோ அதை கொடுக்குறாங்க. அந்த விலை வந்து இவர்களுக்கு சாதகமாக இல்லை.
சார்? தயவு செஞ்சு வேற ஏதாவது பேசுங்க சார்.
சரி,
நீங்க விவசாயம்,
ஆ சரிங்க, அப்ப ஒண்ணு
இல்ல
நாங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணலாமா சார்? சார்
இல்ல இல்ல
நீங்க
ஒரே பண்ணிடுவோம் சார்.
திரு திரு
பொழுதுபோக்கா பேசுறீங்க.
வேலுசாமி சார் வேணாம்,
நாங்க
திரு திரு
ஒரே
நொந்து போய்
திருச்சி
நிமிஷம் சொல்லுங்க சார்.
கிடக்கிறோம்.
வேலுசாமி, அவர் அவர் அவருக்கான கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கு, பதில்
இப்போ சார் ஒரு நிமிஷம் இருங்க. உங்க உங்க
திரும்பி திரும்பி
சொல்றோம்.
கூட்டணி
தப்பாவே ஒரே விஷயத்தை தப்பா சொல்றாரு
இல்ல நான் திரும்ப உங்ககிட்ட வரும்போது அதற்கான எதிர்வினையை நீங்க ஆற்றலாம்.
நீ சார் சார் ஒரே நிமிஷம் இருங்க. வேலுசாமி சார்,
சொல்லுங்க திரு சுப்பிரமணியன்.
வேலுசாமி சார் ஒன்னே ஒன்று இருங்க இருங்கம்மா. உங்களோட டிஎம்கே மேனிஃபெஸ்டோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி உங்க கூட்டணி கூட்டணி கட்சி கொடுத்த மேனிஃபெஸ்டோல
சார். நீங்க மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ் ஆண்டாண்டு கொடுக்குதுன்னு சொன்னீங்களே, அது உண்மையான்னு கேக்குறேன். மற்றதெல்லாம் அப்புறம் பேசுவோம்.
அதுதான் சார் நான் கேட்கிறேன்.
அப்படி கொடுத்தா ஏங்க டெல்லியில போராடுறோம்?
நெல்லுக்கு ஒரு எம்எஸ்பி கொடுத்தாங்க சார்.
சரி சரி,
இருங்க சார், தமிழ்நாட்டுல நெல்லுக்கு ஒரு எம்எஸ்பி ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்களா மேனிஃபெஸ்டோல? டிஎம்கே மேனிஃபெஸ்டோல கரும்புக்கு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க இல்லையா?
ஐயோ, நீங்க ஏன் சார் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல சார்,
அது கொடுத்துட்டீங்களா?
எனக்கு என்ன வேற வேலை என்ன நினைக்கிறீங்களா?
மாத்தி மாத்தி பேசல, மாத்தி மாத்தி பேசல
இல்ல
நீங்க
சார்.
திரு திரு
நீங்க
பேசுறது தப்புன்னு சொல்றேன்.
சுப்பிரமணியன் திரு
எம்எஸ்பி கொடுத்துருக்காங்க கேட்டீங்க இல்லையா?
அதை கொடுத்திருந்தால்
சுப்பிரமணியன் இப்ப நம்ம
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எம்எஸ்பி கொடுத்தாங்களா கேக்குறீங்க இல்லையா
எதற்காக போராட்டம்?
இல்ல நீங்க இந்த மகாராஷ்டிரா பிரச்சனை பத்தி
ஒன்னே ஆறு வருஷம் லட்சக்கணக்கில் போராடுறவங்க
சார்?
பேசுறோம், அதற்கு உதாரணமாக தமிழ்நாடை நீங்க குறிப்பிடுறீங்க.
விவசாயிகளுக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு.
ஆனா
இல்ல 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 எம்எஸ்பி எம்எஸ்பி அபிநயா ஒண்ணும் இல்ல, அவர் எம்எஸ்பின்னு சொல்றாரு, நான் கொடுத்திருக்காங்கன்னு சொல்றேன். ஓகே, நான் வருடா வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த தேதிகள்ல வந்து இந்த எம்எஸ்பி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஏம்பா தாங்காதம்மா, இதை கேட்கறவங்க நம்மளையும் தப்பா நினைப்பாங்க.
இல்ல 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 சார், மக்கள் பார்த்துக்கிட்டு சார், மக்கள் இது சரின்னு பார்த்துப்பாங்க
லட்சக்கணக்கான விவசாயிகள் டெல்லியில எதுக்காக போராடினா?
இல்ல திருச்சி வேலுசாமி அவரை அவரை இல்ல
சார். எம்எஸ்பி கம்மின்னு
அவங்களுக்கு கொடுத்த
இல்ல
போராடினாங்க சார்.
வாக்குறுதி என்ன?
நீங்க நீங்க என்ன
அது
வேலுசாமி சார்,
என்ன எதிர்வினை
செயல்படுத்தினாங்களா?
எம்எஸ்பி கம்மின்னு போராடினா
நீங்க அதை
ஆற்றுறீங்க அப்படின்றது எனக்கு
போராடினாங்க, அங்க
ஏன் மாத்தி
புரிஞ்சிருச்சு.
கொடுத்திருக்கிறார்கள்.
பேசுறீங்க?
திருச்சி வேலுசாமி, நீங்க என்ன எதிர்வினை ஆற்றுறீங்க அப்படின்றது அவருக்கும் புரிஞ்சிருக்கும், எனக்கும் புரிஞ்சிருச்சு, மக்களுக்கும் புரிஞ்சிருச்சு.
கரெக்டு
இல்ல அத
ஆனா மக்கள் தான்
புரிஞ்சுட்டு அவர் பதில் வந்து
இல்ல
புரிஞ்சதுக்கு அப்புறம்
வேற மாதிரி
வாக்களிச்சிருக்காங்களே
அதுதான்
திரும்பி திரும்பி அதே தான் சொல்றாரு.
திருப்பி.
ஆமா, இல்ல
மக்கள் வாக்களித்து திருப்பி
அப்ப என்னமா அர்த்தம்?
அவர் அவர் முழுமையா அவர் முழுமையா முடிச்சிட்டு அதற்கான பதிலை நான் உங்கள்கிட்ட வாங்கிக்கிறேன்னு நான்
என்டிஏ அரசாங்கத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க
இது பதில் இல்லை.
சொல்றேன்.
இது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சொன்னா ஒத்துக்குவீங்களா?
இல்ல இதுல உணர் இல்ல உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு இதுல இல்ல
இப்ப ராத்திரி பன்னெண்டு மணி ஒத்துக்குவீங்களா? இல்லை, நானும் திருப்பி திருப்பி அப்பனே சொல்லுவேன்.
சார், இல்ல இல்ல
ஏங்க ஒன்னு ஒன்னே கால் ஆண்டுகள் லட்சக்கணக்கான விவசாயிகள் டெல்லியில போராண்டது எதற்காக போராடினாங்களோ அது நடந்து போச்சுங்கிறாரு.
இல்ல
அரசாங்கம் கொடுத்துச்சுங்கிறாரு. எங்க கொடுத்திருக்கு?
இல்ல அது அது இல்ல அப்படின்னு மறுத்தாச்சு, அது இல்லன்னு மறுத்தாச்சு.
அது திரும்பியும் ஆமான்றாரு.
அவர் முழு முழுசா என்ன சொல்ல வராருன்னு கேட்டுட்டு அதற்கு பிறகு எதிர்வினை ஆற்றலாம்.
அது நீங்க பொழுதுபோக்கா கேட்டுக்கணும், நாங்க வேணா போறோம்.
இல்ல சார் சார் அவர் நீங்க பேசும்போது முழுமையா அவங்க கேட்டாங்கல்ல சார், அவங்களோட கருத்து தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு சார்.
என்ன வேற விஷயத்துக்கு வர சொல்லுங்கம்மா. ஏமா சார், நான் கருத்து அப்புறமா தனிப்பட்ட கருத்தை அவர் வீட்டுல வச்சுக்கிட்டோம். பொது இடத்துல பேசுறவங்க நியாயம் பேச
சார் அது அவரோட கருத்து சார், அத பொது வழியில கூப்ப பேசுறதுக்கு தான் நாங்க கூப்பிட்டுருக்கோம்
அவர் கருத்து என்ன? அவர் விவசாயியா? விவசாயி எதுக்காக போராட்டம் அவருக்கு தெரியுமா?
சார்.
மத்திய அரசு செய்துன்னு சொல்றாரு, எங்க செய்யுது சார்?
இல்ல உங்க கருத்தை சொல்றதுக்கான அவகாசம் கொடுக்கப்படுதுல, அவரோட அவகாசத்துல அவர் பேசணும்.
கருத்து இந்தம்மா, உங்க பிரச்சனையை தான் நீங்க சொல்லலாம், ஏன் பிரச்சனையை நான் தான் சொல்ல முடியும்.
சரி சரி, ஓகே ஓகே
விவசாயிகளுக்கு அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுன்னு சொல்றாரு.
அதாவது சார் அப்படி சொல்லிட்டா பால வேலுச்சாமி சார்
சரி ஓகே ஓகே சரி.
எங்க நிறைவேற்றிருக்கு?
வேலுச்சாமி சார் இல்ல இல்ல வேலுச்சாமி
திரு சுப்பிரமணியன்
இல்லை இல்லை, இல்லவே இல்லை.
சார் இப்ப வந்து
திரு திரு சுப்பிரமணியன், இப்போ விவசாயிகளோட பிரச்சனை அது எம்எஸ்பி பிக்ஸ் பண்ணல அப்படின்றது அது ஒரு பிரச்சனையா இருந்தது. மராத்தியர்கள் பிரச்சனை அதுவும் பெரிதாக பேசப்பட்டது. அவர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கப்படல அப்படின்றதும் ஒரு பெரிய பேசு பொருளாக இந்த எலெக்ஷன்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டதுல அதை எப்படி கையாண்டது ஏக்நாத் ஷிண்டே அரசு?
சரி, அதாவது பரிந்துரைகள் வாங்கப்பட்டு ஓகே அடுத்து வரப்போற ஆட்சியில வந்து என்ன ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாங்களோ அதற்கு வந்து கண்டிப்பாக அந்த ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் கொடுப்பாங்க. ஓகே, அதை தான் வந்து இப்ப அங்க அங்க எடுத்து பரப்புரைகள் எடுத்துட்டு போனதுனால தான் நம்ம இந்த தேர்தலை வந்து இந்த இதை பா லீடிங்கை பாக்குறோம் இங்க. ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா எல்லா எல்லாருக்கும் வந்து எல்லாரையும் வந்து எல்லா டைம்ல வந்து நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது ஓகே சில ரெப்ரசன்டேஷன் வந்தா சில ரெப்ரசன்டேஷனை வந்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமாக அதற்கு உண்டான கமிட்டிகள் அமைக்கப்பட்டு அதுல உள்ள ரெப்ரசன்டேஷனை வந்து ஃபுல்ஃபில் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பட் அனைவரையும் நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா வந்து ஒரு மூன்று கட்சிகள் பெரிய கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு வந்து உள்ள மேனிஃபெஸ்டோ இருக்கும், அவங்கவுங்களுக்குள்ள அஜெண்டா இருக்கும். அதை வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்கு எப்படி ஒரே ஆட்சியில முடியும்?
சரி, தொடர்ந்து திரு ஆசிர்வாதம் ஆச்சாரியிடம் செல்வதற்கு முன்பாக தற்போது இருக்கக்கூடிய அந்த முன்னிலை நிலவரம் சார்ந்த விஷயங்களையும் நாம் பார்க்கிறோம். ஆதித்யா தாக்கரே அவருக்கு எதிர்த்து போட்டியிடக்கூடியவரே அவர்களுக்கான முடிவுகள் என்பது நாம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. தற்போதைக்கு முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே அவர் போட்டியிட்ட தொகுதியில் முன்னிலை வகிக்கிறார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். அதே போன்று மகாராஷ்டிராவில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய இருநூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் நூற்றி எழுபத்தி ஏழுக்கு முன்னிலை நிலவரம் கிடைத்திருக்கிறது. அதில் இதுவரைக்குமான முன்னிலை நிலவரத்தில் என்டிஏ கூட்டணி பெருவாரியான முன்னிலையை பெற்றிருக்கிறது, நூற்று முப்பத்தி எட்டு. ஒரு ரியல் டைம் எண்ணிக்கை முடிவுகளுடைய எண்ணிக்கையை நாம் காண்பித்துக் கொண்டிருக்கிறோம்.